இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய கிடியாரி கன்றுக்குட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம காலையில் வந்து ஏரியில் வந்து கவுரு போட்டு கட்டிட்டு போயிடுவோம் மேய்ச்சலுக்கு. மதியமாக வந்து தண்ணீர் ஏற்றாந்து வைத்துக்கிட்டு மாற்றி வேறு இடமா கட்டிட்டு போயிடுவோம். ஈவினிங்காக வந்து வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போக போகிறோம். நல்ல ஜாதி கன்றுக்குட்டி இது. அம்மா வந்து 4லேருந்து 5 லிட்டர் வரையும் பால் கறந்துச்சு. 1 மந்த்துக்கு முன்னே வந்து ஃபுல்லாகவே காஞ்சி போயிருந்துச்சு, ஒரே ஒரு பில்லு கூட இல்லை. இப்போ 1 மந்த்தாக நல்லா மழை பெய்யவே இப்போ புல்லு நல்லாவே இயற்கையாக துளுத்துருக்கு, நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. கன்றுக்குட்டிக்கு ஒரே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் இவ்வளோ நல்லா காஞ்சி போன புல்லை சாப்பிட்டு இப்போ தான் பச்சை புல்லை சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு நின்றுட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ஜாதி கன்றுக்குட்டி, நல்லா பாருங்கள். முக லட்சணம் எல்லாமே நல்லாயிருக்கும். பா இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போவோம். போடா.